நான் Dr Vijayasarathy, இதய மருத்துவர். என்கிட்ட பெரும்பாலும் வர பேஷண்ட்ஸ்க்கு மெயின் கம்ப்ளைண்ட்டே லெஃப்ட் சைடு நெஞ்சு வலிக்குது, அப்படியே லெஃப்ட் சைடு ஷோல்டருக்கு பரவுது, இந்த லெஃப்ட் கைக்கு பரவுது, பின்னாடி முதுகுக்கு பரவுது அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு இருக்கிற மெயின் டவுட்டே இது ஹார்ட் பெயினாக இருக்குமா, மாரடைப்பு வலியாக இருக்குமா அப்படிங்கிறது தான். பட் 90% இந்த வலி வந்து மசில் பெயினாக தான் இருக்கும். அது ஏன்னா நம்ம யூஸ்வலாக தூங்கும் போது லெஃப்ட் சைடு தான் பெரும்பாலும் படுப்போம். லெஃப்ட் சைடு இந்த கையை அமுக்கி படுப்போம், இல்லை கையை தலைக்கு வச்சு படுப்போம், ஒரே பொசிஷன்லேயே ரொம்ப நேரம் படுப்போம். அதனால் இந்த கழுத்து நரம்பு அழுத்தம், இந்த தசைகள்லாம் அழுத்தம், ஸ்ட்ரெயின் ஆகி அதனால தான் மோஸ்ட்லி இந்த பெயின் வரும். இப்போ ஹார்ட் பெயின் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் பெயின் யூஸ்வலாக நடு நெஞ்சில் தான் வரும். நடு நெஞ்சிலிருந்து தாடைக்கோ இல்லை வயிற்று பகுதிக்கோ பரவும். சில சமயம் தான் லெஃப்ட் ஷோல்டருக்கு வரும். அது எதனாலன்னா இந்த ஹார்ட்டுக்கும் லெஃப்ட் ஷோல்டருக்கும் ஒரே நரம்பு சப்ளை தான். அப்போது ஹார்ட்ல பெயின் இருக்கும்போது ரொம்ப ரேராக பிரெயின் வந்து அதை லெஃப்ட் ஷோல்டர் பெயின் எடுத்துக்கும். இது ஒரு 10% தான். 90 to 95% left ஷோல்டரில், இந்த செஸ்ட்ல, ஆர்ம்ல பின்னாடி வலிச்சா அதை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி பெயின் வந்தால் என்ன செய்யணும்? நம்ம ஒரே பொசிஷனில் படுக்கக்கூடாது, கொஞ்சம் மாற்றி மாற்றி படுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நேராக படுக்கணும், இல்லை அந்த எந்த சைட் பெயின் இருக்கோ அதை தவிர ஆப்போசிட் சைடில் படுக்கணும். அது மாதிரி சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டே டிவி பார்க்குறது, சாஞ்சிக்கிட்டே ஃபோன் பார்க்குறது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்கன்னா இந்த பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். அது மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது கண்டிப்பாக. எந்த மசில் பெயின்னாலும் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக தான் தெரியும். ஸோ லெஃப்ட் சைடு வலிச்சாலே heartattack பெயின்னு பயப்பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு இசிஜி எடுத்து பார்த்து செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. நன்றி.